வணக்கம் தமிழா. அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த டேட்டா என்ட்ரி ஜாப் கவர்மெண்ட்லேருந்தே வந்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, ICSIL நிறுவனத்தில் காலியாக உள்ள data entry operator, law graduate மற்றும் மேனேஜர் கிளைம் பணியிடங்களை நிரப்புவதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகி உள்ளது. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இது எங்கேருந்து வந்திருக்குன்னா Intelligent Communication System India Limited, ரைட்டுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட வேலை. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு. இந்த ஐம்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரியாக கேட்டிருக்கிறாங்க. மூணு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Data Entry Operator, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லா கிராஜுவேட்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா மேனேஜர் கிளைம்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரித்து கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Data Entry Operator. இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வழங்குறாங்க. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ரெண்டு. இதற்கான கல்வி தகுதி பார்த்தோம் அப்படின்னா கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். டேட்டா என்ட்ரி ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்ஸில் நீங்கள் டைப் பண்ணணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜில் எம்எஸ் ஆஃபீஸ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லா கிராஜுவேட்டு. இதற்கான சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா மாதம் இருபத்தைந்தாயிரம் வழங்குறாங்க. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா எல்எல்பி முடித்து பார் கவுன்சிலிங்கில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், ரைட்டுங்களா? இதற்கான வயது வரம்பு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா பணியின் பெயர் பார்த்தோம் அப்படின்னா மேனேஜர் கிளைமு. இதற்கான சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா மாதம் முப்பதாயிரம் வழங்குறாங்க. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பதினொன்று. இதற்கான கல்வி தகுதி பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ முடிச்சிருக்கணும். இதற்கான வயது வரம்பு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் அப்ளை பண்ணுற ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூபா. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா எக்ஸாம்லாம் கிடையாது. தகுதியான நபர்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க.
இதை விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா H T T P S semicolon double slash I C S I L dot in slash இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படித்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்ப கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு இருபது இருபத்தஞ்சோடு முடியுது. இது போன்ற மேலும் அரசு வேலையை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.